வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு ரெண்டரை ஏக்கரு, ஒரு சூப்பரான இடம். சுற்றி வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. விவசாயம் பண்ணுறதுக்கு, பண்ணைகள் அமைக்கிறதுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான இடம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வீடு வந்துருச்சு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கு, ஒரு பட்டுப்பூச்சி பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். விவசாயத்துக்கும் சூப்பராக இருக்கும். இதுதான் இடம். நல்ல தார் ரோட்டு மேலே இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஒரு போரு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறு வந்து மூணில் ரெண்டு பங்கு இருக்குது, பங்கு கிணறு. தார் ரோட்டு மேலே ஒரு சூப்பரான இடம். நல்ல சமுக்கமாக இருக்கும், நல்ல ஸ்கொயராக இருக்கும் இடம். சுற்றி பனைமரங்கள் இருக்குது. இதில் வந்து இப்போ வாழை போடுறதுக்கு எல்லாம் பைப் லைன் பாய்ச்சிருக்காங்க. சுற்றி வீடுகள் தான். இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு வீடு கட்டி சுற்றி விவசாயம் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான லேண்டு. மொத்தமாக ரெண்டரை ஏக்கர் இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் டு சுரண்டை ரோட்டில் நடுவக்குறிச்சி பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.